கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை இந்த அதிகாலையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பனைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பனைகளை இழை இழைத்து கொள் அப்படின்னு அங்க சொல்கிறார். திருப்பி இரண்டாவது வசனத்துல, விடியற் காலத்திலே நீ ஆயத்தமாகி சீனாய் மலை மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று சொல்லுகிறார். காலையிலே என்னுடைய சமூகத்தில் வந்து நில். அந்த பலகை பலக்கை எல்லாம் எடுத்துட்டு அப்படி இதுக்கு முன்னா இருந்தது நீ பக்கத்துல போட்டுட்டு, அதாவது பின்னானங்களை மறந்து முன்னானங்களை நாடி தேடு என்று பவுல் சொல்லுகிற மாதிரி ஆஹ் இந்த மோசேட்ட கர்த்தர் பின்னானங்களை மறந்து போ, Old things are passed away, all are become new, பழையெல்லாம் ஒளிந்து போன எல்லாம் புதிதாயின என்று வசனம் சொல்வது மாதிரி அதெல்லாம் பக் அதெல்லாத்தையும் பக்க பக்கத்தில் வைத்து விட்டு நீ ஓடோடி வா என்று சொல்றான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் சிஎம்எஸ் ஸ்தாபனத்திலே படித்தேன். ஒரு ஆர்பனேஜில் நான் படித்தேன், அதாவது அநாத ஹாஸ்டல் அதிலே படித்தேன். எங்க சிஎம்எஸ் ஸ்தாபனத்திலே அந்த அநாத ஹாஸ்டல்லே ரூல்ஸ் பயங்கரமா இருந்தது. அதாவது இராணுவ பரிபாலனை, மிலிட்டரிக்கு பரிபாலனை மாதிரி இருந்தது. எங்களுக்கு அது பயங்கரமா அதாவது கண்டிப்பாக இருந்தது. அதாவது பயங்கர அந்த சின்ன வயசுல ஒரு வேதனை மாதிரி இருந்தது. ஆனால் அது எங்களுக்கு ஒரு பழக்க வழக்கமா போனது. அது ஒரு விளையாட்டு மாதிரி அல்லது ஏதோ ஒரு கட்டளை மாதிரி நாங்கள் அதை நினைத்து அதிகாலையிலே எழும்பி ஜெபிக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, தம்பி தங்கச்சிமார்களே, நான் ஒரு ஒரு உண்மையான வார்த்தையை சொல்கிறேன். எங்க சிஎம்எஸ் ரூல்ஸ் என்னன்னா, ரெண்டு வயசுல இருக்கிற பிள்ளைகள் கூட ஒரே ரூல்ஸ் தான், ஒரே சட்டம் தான். அறுபது ஏழு வயசு எழுபது வயசு எழுபது வயசு இருந்தா இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன். எதுக்கு இந்த வார்த்தை மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன்னா, மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் ஆஹ் குளிர் அடிச்சாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் கண்டிப்பா நாங்க அஞ்சு மணிக்கு எழும்பணும். ஹாஸ்பிட்டல் இருக்கிற பிள்ளைங்க இல்ல, ஹோம்ல இருக்கிற பிள்ளைங்க கண்டிப்பா எழும்பணும். அப்படி ரூல்ஸ் எங்க தொடாப்பா போட்டாரு. எங்க தொடாப்பா விஷயம் என்னன்னா சேஃப்டி, திருப்பி சேஃப்டி, டியூட்டி, இது பயங்கரமா இதா இருந்தார். இந்த சேஃப்டி எங்களுக்கு வேணும்னா, இந்த டியூட்டி எங்களை கிரியை செய்யணும்னா ஜெபம் முக்கியம். அதிகாலையில எழும்பி ஜெபிக்கிறது முக்கியம். பாருங்க, காலையில அஞ்சு மணிக்கு எழும்பி ஜெபிக்கிறது, திருப்பி ஆஹ் டிபன் பண்ற டைம்ல ஜெபிக்கிறது, திருப்பி நாங்க சர்ச்சுக்கு தான் போவோம், அப்போல ஜெபித்து தான் போவோம், திருப்பி சர்ச்சில் போய் ஜெபிக்கிறது, திருப்பி ஸ்கூலுக்கு போவோம், அப்போ கூட ஸ்கூலு தான் போறது. இப்படி ஜெப வாழ்க்கை, திருப்பி சாயந்தரம் ஜெபிக்கிறது, திருப்பி படுக்க டைம்ல ஜெபிக்கிறது. இப்படி எங்கள் எங்களுக்கு உள்ளே எங்க தொராப்பா அவங்க கீழே இருக்கிறவங்க ஹவுஸ் மதர் வார்டன் இவங்கள் அந்த ரூல்ஸ் எங்களுக்குள்ள ஆஹ் உள்ள போட்டாங்க. அந்த ரூல்ஸ் நாங்க வளர்ந்தோம். வளர்ந்தனால இப்போ நிறைய பேரு மிஷினரியா இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணாம நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆஹ் அப்படி நிறைய பேர் நல்ல நல்ல ஆஹ் மேல் அதிகாரிகள் இருக்கிறாங்க, நல்ல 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 துறையில டிபார்ட்மெண்ட்ல ஆஹ் வேலை பார்க்கிறாங்க, நல்ல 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 ஞானத்தோடு ஞானத்தின் நிமித்தம் வேலை செய்றாங்க. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அதிகாலையிலே ஜெபம், கிறிஸ்துவின் கட்டளை. அது மாத்திரமல்ல, எங்க துறப்ப போற போட்ட கட்டளைகள் நாங்கள் அதை ஒரு ஆஹ் விளையாட்டு மாதிரி எடுத்த நாட்கள் இருக்கிறது, அதை கண்டிப்பாக எடுத்த நாட்கள் இருக்கிறது, அதை யானாதானம் எடுத்த நாட்கள் இருக்கிறது, சின்ன பிரமுக எடுத்த நாட்கள் இருக்கிறது. எதுக்கு எழும்பணும்? ஒரு மடி மடியன் மாதிரி மடி மாதிரி எடுத்த நாட்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஏதோ இஷ்டமில்லாமல் நாங்கள் எடுத்த நாட்கள் கூட இருக்கிறது. இது வேதனையா இருக்கிறது. இதை யாரு ஆஹ் அதாவது இந்த ரூல்ஸ் யாரு கொண்டு வந்தா, இப்படிப்பெல்லாம் நாங்க யோசிக்கிறது. ஆனால் ஒண்ணு உங்களுக்கு சொல்லுகிறேன், ஃபர்ஸ்ட் நெல்லிக்காய் நெல்லிக்காய் ஃபர்ஸ்ட் புளிக்கும், இந்த கடுப்பா இருக்கும், கடுப்பா இருக்கும் அல்லது கசப்பா இருக்கும், பின்னாடி அது இனிக்கும். எங்களுடைய வாழ்க்கை அப்படிதான் ஆனது. எங்களுடைய வாழ்க்கை அப்படிதான் ஆனது. அது எங்களுக்கு அப்போ கசப்பா இருந்து, அது கடுப்பா இருந்து, அது திருப்பி எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மதுரமாக, ஒரு தேனை தேனை மாதிரி ஒரு மதுரமாக மாற்றப்பட்டது எங்களுடைய வாழ்க்கை. அநாத வாழ்க்கை, சாப வாழ்க்கை, வேதனை வேதனையான வாழ்க்கை, தாய் தகப்பனை இழந்த வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, யாருமே இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு இருந்தது. ஆனால் அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் பாருங்க, அந்த கட்டளைகள் எங்களை ஒரு அன்புக்குள் நடத்தி நடத்தினது, ஒரு மகிமைக்குள் நடத்தினது. மோசே வாழ்க்கையில அதுதான். கட்டளை கொண்டு வந்தான். கட்டளை கட்டளை என்னன்னா அந்த பலகையை கொண்டு வந்தான், பலகையை கொண்டு வந்தான். அந்த பலகை நிமித்தம் தான் எல்லாம் நடந்தது. எங்க துராப்ப கர்த்தர் எங்களுக்காக கொண்டு வந்தார். அந்த துராப்ப நிமித்தம் தான் எங்களுக்கு எல்லாம் நடந்தது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதை பார்க்கிற நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இதை இதை கண்டிப்பாக இந்த வசனத்தை கண்டிப்பாக கை கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகளை கை கண்டிப்பாக கை கொள்ள வேண்டும். எல்லா காரியத்திலும் எல்லா காரியத்திலும் ஏற்ற சமயத்தில் கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கும் எனக்கும் வாய்க்க பண்ணுவார். விசுவாசத்தோடு கேட்கிற நமக்கு கண்டிப்பாக பெரிய காரியத்தை ஆயத்தமாகி நம்ம காலையிலே கர்த்தருடைய சமூகத்தில் வரும்போது பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை நாம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய விசுவாசிகள், நம்முடைய நிர்வாகத்தில், அதாவது நம்ம வேலை செய்கிற இடங்களில், படிக்கிற ஸ்கூலில், படிப்பிக்கிற ஸ்கூலில், எல்லா இடத்திலும் காலேஜிலும் அது நமக்கு பிரயோஜனமா இருக்கும். குடும்பத்துக்கு பிரயோஜனமா இருக்கும், தகப்பன் தாய்மார்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், பிள்ளைகளுக்கு பிரயோஜனமா இருக்கும், எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றிற்கும். சாம் ஜெபத்திரன் சாம் ஜெபத்திர ஐயா அவங்க அன்றன்றுள் உள்ள அப்பம் அந்த புக்கை ஆரம்பித்தாங்க. அந்த புக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பிரயோஜனமா இருந்தது. அதனால நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு மோசே சொன்ன அந்த கட்டளைகள் நம்முடைய எல்லாவற்றிற்கும் பிரயோஜனமா இருக்கு, எல்லாவற்றிற்கும். அதனால நம்முடைய நாம் கர்த்தருடைய சமூகத்திலே அதிகாலையிலே எழுந்து ஜெபித்து நம்மளை ஆயத்தப்படுத்தும் போது அது நம்முடைய இன்றைக்கு பின்னாடி வாழ்க்கைக்கு பின்னால் நாட்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் முழங்கால் படி போட்டு ஜெபிக்கலாம். சிமார துரதிர பலபௌ சந்தர ரீமாக்கா துடவரவாக்க துலதிர பலபௌ சந்தர அகனா அடதின தினலபௌ சந்தர ரீமாக்க துலதிர பலபௌ சந்தர பலபௌ ஷியலாம். அப்பா தகப்பனே ஸ்தோத்திரம். மோசேயை இஸ்ரவேல் பிரஜைகளுக்கு அப்பா ஜனங்களுக்கு தகப்பனை ஆயத்தப்படுத்தின மாதிரி, ஏற்பாடு பண்ணின மாதிரி, தெரிந்து கொண்ட மாதிரி எங்களை நடத்துவதற்காக அப்பா சிறுமலொண்டி துராப்பையை கொண்டு வந்தீர், எங்களை நடத்தினீர். அந்த வசனத்தை கேட்கும்படி, உம்முடைய வார்த்தையை கேட்கும்படி, ஹிந்துஸா இருந்தாலும் கிறிஸ்டியன்ஸா இருந்தாலும் முஸ்லிம்ஸா இருந்தாலும் அப்பா ஸ்தோத்திரம், அந்த வார்த்தைகளை கேட்டு அப்பா நடந்தது நடந்த மாதிரி இன்னைக்கு நிறைய அப்பா ஸ்தோத்திரம் நன்மைகளை நாங்கள் பெற்றோம். வியாதிகள் போனது, பிரச்சனைகள் பின்னாடி எங்கள் தாத்தா முத்தாக்கள் தகப்பனே ஸ்தோத்திரம், எங்கள் முற்பிதாக்கள் செய்த ஒவ்வொரு பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அது எங்களை எங்களை ஆட்குள்ளபடி பாதுகாக்கப்பட்டது. எங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் குடும்பங்களும் அப்பா எங்கள் ஊழியங்களும் வளரும்படி நீர் கிருபை செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அகடா அனதின திருரபௌ சந்தர ரீகாரா துரதிர பலபௌ சந்தர பலபௌ சேராம். எங்களுடைய அப்பா எங்களுக்கு தொராப்ப கொடுத்த கட்டளைகள், பைபிள் கொடுத்த கட்டளைகள் அப்பா வசனங்களை நாங்கள் படித்தனால எந்த டைமிலும் கல்யாணம் ஆக வேண்டுமோ, ஊழியம் செய்ய வேண்டுமோ, ஜெபிக்க வேண்டுமோ, பிள்ளைகளை அப்பா ஸ்தோத்திரம் தன் அப்பா நீர் கொடுக்க வேண்டுமோ, இது எல்லாம் எங்கள் வாழ்க்கையில செய்தீர் அப்பா ஸ்தோத்திரம். He got everything beautiful in his time. அப்பா எல்லாவற்றையும் அதன் காலத்திலே நீர் நேர்த்தியாய் செய்து முடித்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அதற்கு காரணம் அப்பா ஸ்தோத்திரம், தகப்பனே ஸ்தோத்திரம், மோசே மாதிரி எங்கள் துராப்ப கொண்டு கொண்டு வந்த சட்டங்களை நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் கடைபிடித்தோம் கடைபிடித்தோம். அதற்கு நீர் கிருபை செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஷிமார துரதிர பலபௌ சந்தர ரீகாரா துடா திபா ரபாக்க துரலபௌ சந்தர ரீகரலபௌ சந்தர பலபௌ ஷேராம். அப்பா இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தும், ஆயத்தப்படுத்தும், ஆயத்தப்படுத்தும். இப்பொழுதே உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் அப்பா ஸ்தோத்திரம் பெரிய காரியத்தை செய்ய போகிறார், செய்ய போகிறார். அதிசயமான காரியங்களை செய்ய போகிறார். தடைகளை முறிக்க போகிறார். வேலையின் தடைகள் அப்பா ஸ்தோத்திரம், கல்யாண தடைகள், பிள்ளைகளுக்கு தடைகள் அப்பா ஸ்தோத்திரம், பண தடைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேறபடி செய்த தடைகள், உபவாச தடைகள், ஜெப தடைகள் அப்பா ஸ்தோத்திரம், ஆராதனை தடைகள் அப்பா ஸ்தோத்திரம், எழும்ப முடியாத தடைகள், வியாதியின் தடைகள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நாமத்தினாலே இப்பொழுது முறிக்கப்படட்டும், இப்பொழுதே முறிக்கப்படட்டும், இப்பொழுதே முறிக்கப்படட்டும். ரிமா துதா திபா ரபா ஷிபா ரபா சாபங்கள் முறிக்கப்படட்டும் அப்பா ஸ்தோத்திரம், தோஷங்கள் முறிக்கப்படட்டும், பாபங்கள் முறிக்கப்படட்டும். பரிசுத்தம் அப்பா ஸ்தோத்திரம், பரிசுத்தமை வாழும்படி அப்பா ஸ்தோத்திரம், உம்முடைய தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத்திரம், நித்திய ராஜ்யத்தை அடையும்படி கிருபை செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்திலே பரமபிதாவே, ஆமென், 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 ஆமென். இதை கேட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாரும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தை நாம் செய்து மற்றவர்களை கர்த்தருடைய ஆயத்தப்படுத்துவோம். ஆமென், ஆமென், ஆமென்.